தேவகோட்டை இன்பென்ட் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான பள்ளி மாணவர் தலைவர் பதவியேற்பு விழா. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை இன்பென்ட் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்குரிய பள்ளி மாணவர் தலைவர் பதவியேற்பு பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஸ்டெல்லா மேரி மற்றும் பள்ளியின் தாளாளர் அருட்சகோதரி இமாக்குலேட் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக தேவகோட்டை போக்குவரத்து காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் கலா கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களிடம் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும் போக்குவரத்து விதிமுறைகள் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துக் கூறினர். பள்ளி மாணவ மாணவியர்கள் பள்ளி தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. பின்னர் மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பள்ளியின் ஆசிரியர்கள், அலுவலர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.